அமெரிக்க அதிபராக donald trump இரண்டாவது முறையாக பதவியேற்றுள்ள நிலையில் இந்திய பிரதமர் narendra modi மீண்டும் அமெரிக்கா செல்கிறார். அமெரிக்காவின் 47வது அதிபராக donald trump கடந்த 20ஆம் தேதி பதவியேற்றுக் கொண்டார். இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்றுக் கொண்ட ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்த இந்திய பிரதமர் சர்வதேச நலனுக்காக ட்ரம்புடன் இணைந்து பணியாற்ற ஆர்வத்துடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்பை பிரதமர் narendra modi தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அன்பு நண்பர் டொனால்ட் ட்ரம்புடன் பேசியதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவரது வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது பதவி காலத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பதிவிட்டுள்ளார். இந்த உரையாடல் குறித்து தெரிவித்துள்ள donald trump, பிரதமர் மோடி பிப்ரவரி மாதம் அமெரிக்கா வரவுள்ளதாகவும் இந்தியாவுடன் எங்களுக்கு நல்ல உறவு இருப்பதாகவும் கூறியுள்ளார். ஆயிரக்கணக்கான சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டு அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள இந்தியர்களை ஏற்றுக்கொள்ள இந்தியா தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டவிரோத குடியேறிகள் விவகாரத்தில் மோடி சரியான நடவடிக்கையை மேற்கொள்வார் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த தருணத்தில் மோடியின் அமெரிக்க பயணம் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. ஏனெனில் உலக நாடுகளுக்கு இடையிலான போர், கச்சா எண்ணெய் ஏற்றுமதி, தங்கம் விலை உயர்வு, ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வரிகள் குறித்தும் நமது பிரதமர் ராஜாங்க ரீதியில் சாதுரியமாக பேசி உலகின் பெரியண்ணன் என்று அழைக்கப்படும் அமெரிக்க அதிபரிடம் காரியத்தை சாதிப்பார் என்றே நம்பப்படுகிறது.